இந்த அற்புதமான மேடையிலே தங்களுடைய பரதநாட்டிய நிகழ்வினை இறைவனின் பொற்பாதங்களிலே சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். ஆங்காங்கு வீற்றிருக்கக்கூடிய பக்த அன்பு நெஞ்சங்கள் உடனடியாக விழா மேடைக்கு வருகை தந்து நம்முடைய மேலை செல்வங்களுடைய அற்புதமான நிகழ்வினை கண்டுகளிக்க உங்கள்.
புதுச்சேரியில் வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் 18-ஆம் ஆண்டு ஆடிப்பூர தெப்பல் திருவிழாவில் வில்லியனூர் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உதயம் நாட்டியாலய குழுவினரின் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நிகழும் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் புதுச்சேரி வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் ஆடிப்பூர திருவிழாவினையொட்டி ஆடி மாதம் 13-ஆம் தேதி ஜூலை 29, 2025 செவ்வாய்க்கிழமை உத்திரம் நட்சத்திரம் கூடிய சுபதினம் மாலை 7:30 மணி அளவில் வில்லியனூர் புதுச்சேரி மாநிலம் அனைத்து மீனவர் குல மரபினர்களின் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. திருவிழாவினையொட்டி மாலை அருள்மிகு கோகிலாம்பிகைக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உதயம் நாட்டியாலய குழுவினரின் நாட்டிய மாணவிகளின் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஜவஹர் பள்ளியின் தாளாளர் ராமசிவராஜன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர், வில்லியனூர் பொதுமக்கள் மற்றும் உபயதாரர்களான வில்லியனூர் மற்றும் புதுச்சேரி அனைத்து மீனவ குல மரபினர் சார்பில் விழாக்குழுவினர் செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நன்றி மனோஜ். அருமையாக சிறுமிகள் சஞ்சனா.